அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் ஷரீஃப் சூரத்துல் பக்கரா இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்வான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளை, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், இறைவன் உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், உடல் தாக்கத்து, பொருளாதாரம், அறிவு செல்வம் இவைகளிலிருந்து நீங்கள் நல்லவைகளிலே இவைகளை நீங்கள் செலவழித்து கொள்ளுங்கள். எதுவரை? மின் கபுரி ஐயத்தி யௌமுல் லா பை உன் ஃபீஹி வலா ஹுல்லத்தும் வலா ஷஃபா. எந்த நாளில் வியாபாரமோ நண்பர்களோ யாருடைய பரிந்துரையுமோ பிரயோஜனம் தராதோ அத்தகைய நாள் வருவதற்கு முன்பாகவே இறைவன் உங்களுக்கு கல்வியின் மூலமாக அளி அளித்திருக்கக்கூடிய அந்த செல்வத்தையும், உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த செல்வத்தையும், பொருளின் மூலமாக உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த செல்வங்களையும் நல்ல வைகளில் நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தில் இறைவன் சொல்லி தருகிறான். அந்த நாள் என்ன நாள்? மறுமை நாள். கியாமத்து நாளில் இறைவன் யார் யார்களுக்கு அனுமதி தர்றானோ அப்படிப்பட்ட அந்த நபர்களை தவிர வேறு யாரும் எந்த சூழ்நிலையிலும் எந்த செல்வமும் எந்த கல்வியும் எந்த ஒரு அமலும் பலன் தராது என்பது இந்த வசனத்தினுடைய முக்கிய கருத்தாகும். நபித்தோழர் அப்துல்லாஹிபின் அம்ர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மது, ஹாக்கிம், தபரானி போன்ற ஹதீஸு நூற்களில் சஹீஹான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஸ்ஸியாமு, நாம் நோற்கக்கூடிய அந்த நோன்பு, வல் குர்ஆன், நாம் ஓதக்கூடிய அந்த குர்ஆன், யஷ்ஃபியானிலில் அபதி யோமல் கியாமா, மறுமை நாளில் தன்னுடையவர்களுக்காக வேண்டி அந்த இரண்டும் சிபாரிசு செய்யுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யகூலு சியாமு, நோன்பு அல்லாட்ட சொல்லும், ஐ ரப் இறைவா, மனஅத்துஹு தஆம வ ஷஹவத்துஹு நஹார, எனக்காக வேண்டி பகல் நேரத்தில் சாப்பிடாம அந்த உணவை தவிர்த்து கொண்டான், மனோ இச்சைகளை தவிர்த்து கொண்டான். இவன் விஷயத்தில் நான் சிபாரிசு செய்கிற என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள் என்று நோன்பு சொல்லும். அதே மாதிரி குர்ஆன் சொல்லும், இரவு நேரங்கள் எல்லாம் தூக்கத்தை விழித்து எனக்காக வேண்டி அந்த தூக்கத்தை விழித்து என்ன குர்ஆன் ஓதினார். இந்த விஷயத்துக்காண்டி இவர் விஷயத்தில் நான் என்ன செய்கிறேன், சிபாரிசு செய்கிறேன், இறைவா என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அல் குர்ஆன் ஷரீஃபும் சொல்லுமா. இருவருடைய சிபாரிசையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பையும் சிறப்பாக கடைபிடிப்போம். அல் குர்ஆன் ஷரீஃபையும் அதிகமாக ஓதி பலன் பெறும். இன்ஷா அல்லாஹ் மறுமையில் அதுவே சிபாரிசாக அமையும்.